ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சச்சினை பார்த்து dhoni, கம்பீர், ஷேவாக் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து cricket டுக்கு வந்திருப்பாங்க. சச்சினை வந்து ஒரு ரோல் மாடலாக வந்து வச்சுருந்தாங்க. பட் வந்து காலம் போக போக பார்த்தீங்கன்னா சச்சினை தாண்டி பெரிய ஒரு இடம் cricket டில் வந்து dhoniக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிது. அப்படிப்பட்ட dhoniயை பார்த்தோன்னே hardik pandya எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஐபிஎல்லில் கேப்டனாக இருக்க நிறைய பேர், ஏன் எல்லாருமே வந்து dhoniக்கு கீழே ஆடினவங்க தான். இப்போ முதல் கேம் வந்து கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடக்குது. அதில் வந்து ரஜத் படிடார் அவர்லாம் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒரு ஆள் கேப்டன்சி அளவில். இதுக்கு முன்னாடி virat kohli கேப்டனாக இருந்தார், dhoni தலைமையில் ஆடிருக்காரு. ரஹானேவும் dhoni தலைமையில் வந்து ஆடிருக்காரு. அடுத்தடுத்த கேம்ஸ் இப்போ ரிஷப் பண்டாக இருக்கட்டும், ஸ்ரேயாஸ் ஐயராக இருக்கட்டும், அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், இந்த மாதிரி யாரை வேணால் நம்ம சொல்லலாம். எல்லாருமே dhoniக்கு கீழே வந்து ஆடினவங்க தான். அந்த வகையில் வந்து தன்னோட பாசத்தை வந்து hardik pandya வேறு மாதிரி வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. என்றைக்குமே வந்து பாண்டியா dhoni மேலே மிகப்பெரிய நம்பிக்கை, ஒரு மரியாதை வந்து வச்சுருக்காரு. ஏன்னா dhoniக்கு பிறகு ஒரு ஃபினிஷர் அப்படின்னா பாண்டியாவை தான் அவ்வப்போது வந்து dhoni கூட கம்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கம்பேரிசன் எழும்போதெல்லாம் பாண்டியா சின்ன சின்ன சொதப்பல்கள் வந்து பண்ண ஆரம்பிப்பார். உடனே வந்து இவர் போயிட்டு வந்து dhoni ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி பாண்டியா மேலே இருக்கக்கூடிய அந்த வெறுப்பையும் வந்து பல ரசிகர்கள், பாண்டியா பிடிக்காதவங்க தொடர்ந்து அவர் மேலே தான் வந்து காமிச்சிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த சீசன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. ஏன்னா வந்து கடந்த சீசன் அப்படிங்கிறது வேறு. அப்போ வந்து பாண்டியா உள்ளே வந்தார், பெருசாக அவருக்கு வந்து மும்பை ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் கொடுக்கல. ஏன்னா ரோஹித்தை வந்து சடனாக வந்து தூக்கிட்டு பாண்டியாவை கேப்டனாக போட்டதை ஃபேன்ஸால் வந்து ஏற்றுக்க முடியல. பாண்டியா எங்கெங்கெல்லாம் மும்பை கேம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் பாண்டியாவுக்கு எதிராக வந்து கத்துறது, சப்போர்ட்டே யாருமே வந்து பெருசாக கொடுக்கல. பாண்டியா மனசளவில் நொந்து போயிட்டார் போன சீசன். பட் இந்த சீசன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து கைப்பற்றியிருக்கோம். பாண்டியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே ஃபுல் ஃபார்மோட தான் இப்போ ஐபிஎலுக்கும் வந்திருக்காரு. ஐபிஎல் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே பாண்டியா வந்து ஃபேன்ஸ் கிட்ட பெரிய ஒரு கோரிக்கை ஒன்று வந்து வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு எனக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுங்க, கிரவுண்டில் வந்து நீங்கள் வந்து எனக்கு எதிரான கோஷங்களை வந்து எழுப்பாதீங்க, தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட்டை கொடுத்தா தான் டீம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும், கப்பு வாங்கி கொடுக்க முடியும், ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டையும் வந்து பாண்டியா வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து முன் வச்சிருக்காரு. இன்னொரு புறம் பாண்டியா முதல் கேமில் ஆட மாட்டார். அது வந்து மும்பைக்கு ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சீசனில் நடந்த ஒரு பிரச்சனையை வச்சு இந்த சீசனில் முதல் கேமில் பாண்டியா ஆட முடியாமல் போயிருச்சு. ஏன்னா கடந்த சீசன் ஆடினப்ப ஸ்லோவாக வந்து பால் போட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனை ஒரு போட்டியில் வந்து ஆட விடாமல் ஒரு ரூல் படி ஆடக்கூடாதுன்ட்டாங்க. பாண்டியா அந்த ரூலையே விமர்சனம் பண்ணியிருந்தார். என்னென்னா, ஒரு சீசனில் நடக்கிறத அந்த சீசன்லேயே முடிங்க, அதை விட்டுட்டு அடுத்த சீசன் வரைக்கும் ஏன் கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியா வந்து கேட்டிருந்தாரு. என்னதான் பாண்டியா ஆடலை அப்படின்னாலும் கேப்டன் அவர் தான். அதுக்காக அவரும் வந்து சேப்பாக்கத்தில் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து சூரியகுமார் யாதவ் தான் முதல் கேமில் கேப்டன்சி வந்து பண்ண போகிறாரு. ரெண்டாவது கேம்லேருந்து டீமில் வந்து பாண்டியா வந்து இணைஞ்சிருவார். அந்த மாதிரி ஒரு சூழலில் dhoniயை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக வேக வேகமாக போயிட்டு ஓடி போய் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து அவருடைய சந்தோஷத்தை அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஏன்னா வந்து dhoni மாதிரியே ஆகணும் அப்படின்னு dhoniயை ஒரு ரோல் மாடலாக வச்சு உள்ளே வந்தவர் தான் பாண்டியா. அப்படிப்பட்ட பாண்டியா dhoniயை வந்து இந்த மாதிரி ஐபிஎல் டைமில் தான் மீட் பண்ண முடியும். மற்ற நேரத்துலலாம் dhoni வந்து சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் மீட் பண்ண மாட்டார். அப்படி சடனாக வந்து dhoniயை வந்து பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஒரு ஃபேன் வந்து dhoniயை பார்த்தா எப்படி வந்து சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் பாயாகவே மாறி hardik pandya வந்து அவருடைய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.